வணக்கம். சிற்றிலக்கிய வரிசையில் கோவை என்பதை பார்ப்போம். அகப்பொருள் செய்திகளை தொகுத்து, அதாவது கோர்வையாக கூறுவதனால அதுக்கு கோவை என்ற பெயர் உண்டு. இதுக்கு அகப்பொருள் கோவை, ஐந்திணை கோவை எனவும் அழைக்கப்பெறும். கட்டளை கலித்துறையால் மட்டுமே பாட வேண்டும். நானூறு பாடல்களாக பாட வேண்டும் என்று இலக்கணம் சொல்லுகிறது. இந்நூலில், அதாவது இக்கோவை என்ற வகையில் பாட்டுடை தலைவன், கிளவி பாட்டுடை தலைவன் என்ற இரு தலைவர்கள் உண்டு. இவ்வகையில் பாட்டுடை தலைவனை பெறாத நூலும் உண்டு. அதுக்கு அம்பிகாபதி கோவை என்கிற பேர் உண்டு. சங்க இலக்கியத்துக்கு பிறகு அகப்பொருள் செய்திகளை சிறப்பாக கூறுவது கோவை இலக்கியம். அதனால தான் கோவை இலக்கியத்திற்கு சங்க இலக்கிய வாயில் என்ற பேர் உண்டு. கோவை இலக்கியம் அப்படின்னா கோயம்புத்தூர் இலக்கியம்னு அர்த்தம் இல்லை. கோர்வையாக சொல்லக்கூடிய கோவை என்கிற சிற்றிலக்கிய வகை. சிற்றிலக்கிய வகையிலேயே இது கொஞ்சம் பேர் இலக்கியம்தான் என்று தன் தண்டி அலங்கார உரையாசிரியர் சொல்லுகிறார். தொடர்நிலை செய்யுளாகவும் இது பாடப்படுகிறது. பல கோவைகள் அழியப்பட்டிருக்கின்றன. இப்போது தற்போது கிடைத்திருக்கக்கூடிய கோவையில் பாண்டி கோவை, திருக்கோவையார், தஞ்சவான கோவை மிக முக்கியமானது. பாண்டிக்கோவை என்பது கிபி ஆறாம் நூற்றாண்டை சார்ந்தது. நின்ற சீர் நெடுமாறன் என்ற பாண்டிய மன்னனை பாடுவது. களவியல் உரையினுடைய மேற்கோளாக இப்பாண்டிக்கோவையில் பல பாடல்கள் கையாளப்பட்ட வரக்கூடிய ஒரு நூல். அடுத்து திருக்கோவையார் ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தது. சமய குரவர்களில் ஒருவரான மாணிக்கவாசகர் எழுதியது. பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று இறைவனே கேட்டதனால திருக்கோவையார் பாடலை பாடியதாக சொல்கிறார். அதாவது திருவெம்பாவை பாடிய திருஎம்பாவாய் என்று சொல்லக்கூடிய திருவெம்பாவை பாடிய வாயால் கோவையும் பாடுக என்று இறைவன் கேட்டதால் பாடிய நூல் என்று சொல்வார்கள். அதுக்கடுத்து தஞ்சைவாணன் கோவை பதிமூணாம் நூற்றாண்டை சார்ந்தது. பொய்யாமொழி புலவர் எழுதியது. நாற்கவிராசி நம்பி எழுதிய நம்பியாக பொருள் இலக்கணம் ஒன்று இருக்கிறது அல்லவா, அதற்கு எடுத்துக்காட்டாக உள்ள பாடல்களை இலக்கியமாக எழுதப்பட்ட நூல்தான் தஞ்சைவாணன் கோவை. நா நாற்கவிராச நம்பியினுடைய நம்பியகப்பொருள் இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டு இலக்கியமாக எழுதப்பட்ட நூல்தான் தஞ்சைவாணன் கோவை. நானூற்றி இருபத்தஞ்சி துறைகளுக்கு எடுத்துக்காட்டாக பாடப்பட்டுள்ளது என்பது அதனுடைய சிறப்பு. எனவே கோவையை பற்றி சிறிதளவே நான் சொல்லியிருக்கின்றேன். மேலும் அதை பற்றி நீங்கள் படித்து தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.